ஆலயங்களின் தரவுகளை சேகரிக்கும் பணிகளை இலவசமாக செய்து தர மஹிமா தயார் என அதன் தலைவர் டத்தோ சிவகுமார் நடராஜா கூறினார். நாட்டில் உள்ள ஆலயங்களில் தரவுகளை சேகரிக்க உள்ளதாக மலேசிய இந்து சங்கம் கூறியுள்ள வேளையில் இத்திட்டம் மகத்தானது ஆகும். ஆனால் இத்திட்டத்தை மேற்கொள்ள இந்து சங்கம் நிதியை கோரியுள்ளது என்றும், இந்நிதி எப்போது கிடைக்கும், எப்போது தரவு சேகரிப்பு பணியை தொடங்குவது என தொடர் கேள்விகளை அவர் எழுப்பினார். எனவே இத்திட்டத்திற்கு உதவும் நோக்கத்துடன் இந்த ஆலயங்களின் தரவுகளை சேகரிக்கும் பணிகளை இலவசமாக மேற்கொள்ள மஹிமா தயாராக உள்ளது என சிவகுமார் தெரிவித்தார். இதற்காக இந்து சங்கத்துடன் இணைந்து பணியாற்றவும் மஹிமா தயார் என்றும், இந்து சங்கம் எங்களுடன் இணைய தயாராக உள்ளதா என கேள்வி ஒன்றையும் அவர் முன்வைத்தார். இதனிடையே பேரா மாநில அரசுக்கு சொந்தமான நிலத்தில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஆலயங்கள் கட்ட தடை என ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் அறிவித்துள்ளது தொடர்பாக கருத்துரைத்த சிவகுமார், அவரின் அந்த அறிவிப்பை பாராட்டுவதாக கூறினார். ஆனால் சிக்கலில் இருக்கின்ற ஆலயங்களில் நிலங்களை அவர் எப்படி பாதுகாக்கப் போகிறார் என்பதுதான் கேள்விக்குறியாக உள்ளது என்றும் குறிப்பிட்டார். ஆக இப்பிரச்சினைக்கும் சிவனேசன் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் டத்தோ சிவகுமார் வலியுறுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.